தென்னிந்திய சினிமாவில் முன்னணி நடிகையாக திகழ்ந்த ரம்பா திருமணத்திற்கு பின் நடிப்பிலிருந்து விலகிவிட்ட நிலையில தற்போது அவரது மகளுடன் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். இந்த புகைப்படத்தை பார்த்த ரசிகர்கள் பலரும் அம்மாவுக்கு போட்டியாக வந்துவிட்டாரே என்று கூறி வருகின்றனர். தொண்ணூறுகளின் தொடக்கத்தில் தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவின் முன்னணி நடிகையாக திகழ்ந்தவர் நடிகை ரம்பா. ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டில் தெலுங்கில் வெளியான ஆ ஒக்கட்டே அடக்கு என்ற படத்தின் மூலம் திரைத்துறையில் அறிமுகமானார். பல தெலுங்கு படங்களில் நடித்த ரம்பா ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்றாம் ஆண்டு தமிழில் பிரபு நடித்த உழவன் படத்தின் மூலம் அறிமுகமானார். அடுத்து கார்த்திகின் உள்ளத்தை அள்ளித்தா படத்தின் மூலம் நாயகியாக அறிமுகமானார். தொடர்ந்து செங்கோட்டை, சுந்தர புருஷன், தர்ம சக்கரம், ராசி, உனக்காக எல்லாம் உனக்காக என பல வெற்றி படங்களில் நடித்துள்ள ரம்பா கடைசியாக கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பெண் சிங்கம் என்ற படத்தில் நடித்திருந்தார். தமிழ், தெலுங்கு மட்டுமல்லாமல் ஹிந்தி, கன்னடா, மலையாளம், பெங்காலி, போஜ்புரி, ஆங்கிலம் என பல மொழிகளில் நடித்துள்ளார். சின்ன திரையில் மானாட மயிலாட, ஜோடி நம்பர் ஒன் என ஒரு சில டிவி நிகழ்ச்சிகளில் நடுவராக பங்கேற்றுள்ளார். இதனிடையே ரம்பா கடந்த இரண்டாயிரத்து பத்தாம் ஆண்டு இலங்கையை சேர்ந்த தொழிலதிபர் இந்திரகுமார் என்பவரை திருமணம் செய்து கொண்டார். ரம்பாவிற்கு இரண்டு மகள்கள் மற்றும் ஒரு மகன் உள்ள நிலையில் திருமணத்திற்கு பின் ரம்பா தனது கணவருடன் கனடாவில் செட்டில் ஆகிவிட்டார். சமூக வலைதளங்களில் ஆக்டிவாக இருக்கும் ரம்பா அவ்வப்போது தனது புகைப்படம் மற்றும் வீடியோக்கள், குழந்தைகளின் புகைப்படங்களை வெளியிட்டு வருகிறார். அந்த வகையில் தற்போது தனது மகளுடன் இருக்கும் புகைப்படத்தை வெளியிட்டுள்ளார். இந்த புகைப்படம் ரசிகர்களின் கவனத்தை ஈர்த்து வரும் நிலையில அம்மாவுக்கு போட்டியாக மகளை வந்துவிட்டார் என்று கமெண்ட் செய்து வருகின்றனர். மேலும் இவர் ரம்பாவின் ஜெராக்ஸ் என்றும் விரைவில் சினிமாவில் என்ட்ரி ஆவாரா என்றும் கேள்வி எழுப்பி வருகின்றனர்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.